Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம OTG வந்து வாங்கியிருக்கோம் புதுசாக. அதை அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அதை ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த OTG வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இதில் வந்து கேக் செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எப்போவுமே வந்து குக்கரில் தான் செய்வோம். எங்கள் அக்கா வந்து செய்வாங்க, நான் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவேன். குக்கரில் செய்கிறதுமே ரொம்பவே சாஃப்டாக வரும். இருந்தாலும் வந்து அந்த அவன்லேயோ இல்லை வந்து ஓடிஜிலேயோ செய்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசையை இன்றைக்கி வந்து நிறைவேற்றியாச்சு. இந்த OTG வந்து உஷா கம்பெனியில் வந்து வாங்கினோம். இதோட ரேட் வந்து 9500 வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து 7000க்கு வந்து வாங்கியிருந்தோம். இந்த கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மெரூன் கலர் தான் நாங்கள் சூஸ் பண்ணி வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த கேட்லாக் புக்கு வச்சு தான் பார்க்கணும் இது எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு வந்து ட்ரே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் க்ரில் பண்ணுவோம்ல அந்த இது கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து உள்ளே கை வச்சு எடுக்க முடியாது, நமக்கு சுடும். அதுக்காக வந்து அவங்களே வந்து ஒரு கம்பி மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கேட்லாக் ஃபுல்லாக நம்ம படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நல்லது. அதுக்கப்புறமா இன்னொன்று ஒரு கம்பி மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. 4 5 இருந்துச்சு. அது எதுக்குன்னே தெரில, அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் இது என்னன்னு தெரிஞ்சுக்க நிறையா சேனல் வீடியோஸ் வந்து பார்த்தோம். எங்களுக்கு வந்து எதுன்னே தெரில. உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குன்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நம்ம வந்து உள்ளே கம்பி இருக்கும்போது அந்த கேக் வச்சுருக்கும் போது இதை வச்சு தான் நம்ம இழுத்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கேக்கை வந்து எடுக்கணும். ஃபுல் சிக்கன் நம்ம வாங்கினா அதை கிரில் வந்து சுற்றும்ல அந்த மாதிரி அதுக்கும் வந்து கம்பி கொடுத்துருந்தாங்க. கேக் வந்து இந்த ட்ரேயில் வச்சும் பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த கம்பியில் வச்சும் பண்ணலாம். நாங்கள் வந்து கம்பியில் வச்சு வந்து பண்ணியிருந்தோம். ஏற்கனவே நாங்கள் வந்து நிறையா கேக் வந்து பண்ணியிருக்கோம். எங்கள் பர்த்டேக்கெலாம் நாங்களாக தான் கேக் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ வந்து ஓடிஜியில் வந்து நிறையா ஸ்டிக்கர் போட்டு வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டியிருந்தாங்க அந்த டோரை. அதை வந்து நம்ம மெது மெதுவாக வந்து எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் நம்ம என்ன புதுசாக ஒரு பொருள் வாங்கினாலும் அதை பக்குவமாக தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நாங்களும் மெதுவாக பிச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு வாரம் 2 வாரம் அதை பத்திரமா புதுசு புதுசுன்னு வச்சுருப்போம் எந்த பொருளாக இருந்தாலும். அதுக்கப்புறமா வந்து அவ்வளோதான் பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்பயும் போல் தான் நம்ம வச்சுருப்போம். அதை நம்ம எவ்வளோ காசு போட்டு வாங்கியிருந்தாலும் எல்லாத்துக்குமே அதே நிலமை தான்.
இதில் வந்து நிறைய கலர்ஸ், நிறைய மாடல்ஸ் வந்து இருந்துச்சு. இப்போ உள்ள மாடல் வந்து இதுதான். அதுவும் சொல்லிட்டு இது வந்து வாங்கிட்டோம். இதில் வந்து எந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்றில் வந்து டெம்பரேச்சர் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ கேக் நம்ம பண்ணணுன்னா 180 டிகிரியில் வந்து வைக்கணும், அந்த மாதிரி வந்து போட்டிருந்துச்சு. யூடியூப்லேயும் நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் பார்த்தோம். செகண்ட் ஒன் வந்து பேக்கிங்னா கீழேயும் சூடாகிறது மேலேயும் சூடாகிறது அந்த மாதிரி வந்து வைக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம மாற்றி வச்சுக்கணும். லாஸ்ட்டாக வந்து டைமிங் வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படியோ எங்களுடைய ரொம்ப நாள் ஆசையை வந்து நிறைவேற்றியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்களும் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எப்படி கேக் செய்கிறோன்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து அதுக்கப்புறமா இதில் வந்து கேக்கும் ட்ரை பண்ணோம். ரொம்பவே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. நல்லா ரொம்பவே சாஃப்டாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் எப்படி கேக் பண்ணுறோம் இந்த ஓடிஜிலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஓடிஜியில் அடுத்தடுத்து என்னென்ன ரெசிபீஸ்லாம் நம்ம பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்க்கலாம். நாங்கள் குக்கீஸ்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.